Covai 7 Stone properties லோகு சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூவர்ஸ் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி டு துடியலூர் ரோடுங்க. இந்த சரவணம்பட்டி டு துடியலூர் ரோட்டில் சங்கரா காலேஜ் ரோட்டில் தான் வந்து நம்ம சைட்டு பார்க்க வந்திருக்கோங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 to 150 மீட்டர்ஸில் வந்து சைட் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிமெண்ட் ரோடு வந்துருங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகும், உடனடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களுக்கும் இந்த சைட்டு ஆகுங்க. சைட்டோட டீட்டெயில்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Covai 7 Stone properties இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் ஃபேஸிங் சைட்டுங்க. 3.75 சென்ட் வரும் மொத்தமாக. இந்த ஃபென்சிங் போட்டது தாங்க சைட்டு. டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 32க்கு 51 வருங்க. 32 அடி அகலம், 51 அடி வந்து நீளம் வருங்க. இந்த சைட்டை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.